சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எதற்காக ஆறு நாள் தேவைப்பட்டது சிருஷ்டிப்பதற்கு? அதை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முதல் இரண்டு அதிகாரங்களும் நமக்கு அறிவிக்கின்ற இன்னொரு அதிசயம் என்னவென்றால், சகலமும் ஆறு நாட்களுக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தேவன் எல்லாவற்றையும் ஒரு நொடிப்பொழுது உருவாக்குகிற வல்லமை உள்ளவராக இருப்பதனால் எல்லாவற்றையும் சிருஷ்டிப்பதற்கு அவ எதற்காக அவருக்கு ஆறு நாட்கள் தேவைப்பட்டது என்ற ஒரு கேள்வி நம் அநேகருக்கு உண்டு. ஒன்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தேவன் எதை செய்தாலும் அதிலே ஒரு காரணம் இருக்கும். அவர் சீக்கிரம் செய்தாலும் சரி, அல்லது கால தாமதத்தோடு செய்திருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இல்லாமல் அவர் செய்ய மாட்டார். நமக்கெல்லாம் தெரியும், பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலே எழுதப்பட்டது. யூத கலாச்சாரத்திலே ஏழு என்பது பரிபூரண இலக்கத்தை கொண்ட ஒரு எண்ணாகும். அதாவது தேவனுடைய சிருஷ்டிப்பின் செயல் ஆறு நாள் வேலையும் ஒரு நாள் ஓய்வையும் உள்ளடக்கிய ஒரு பரிபூர்ணத்தை அறிய தருவதாக சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தையா நம்ம தேவனுடைய வார்த்தையான வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து நாம் பார்க்குமானால் அவர் எதற்காக எல்லாரும் சிருஷ்டிப்பதற்கு ஆறு நாட்கள் அவர் எடுத்துக்கொள்ள என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதாவது சிருஷ்டிப்பின் சரித்திரத்தை அறிய தரும் ஆதியாகமம் புஸ்தகத்திலே தேவன் ஆறு நாட்களிலே எல்லாவற்றையும் சிருஷ்டித்து ஏழாவது நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. அதாவது ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இரண்டிலிருந்து மூன்று வசனங்கள் வரை எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் எதற்காக என்றால், பிற்காலத்திலே இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் பத்து கற்பனையை கொடுத்த பொழுது, நாம் தாம் ஆறு நாட்களில் சிருஷ்டிப்பின் செயலில் ஈடுபட்டு ஏழாவது நாளிலே ஓய்ந்திருந்தபடியினாலே நீங்களும் ஆறு நாள் வேலை செய்து ஏழாவது நாளிலே ஓய்ந்திருங்கள் என்று அறிவுறுத்துகிறார். இதுதான் நாம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலே எட்டு முதல் பதினொன்று வரை மற்றும் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலே பன்னெண்டு முதல் பதினேழு வரை எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஆறு நாட்கள் வேலை செய்துவிட்டு ஏழாவது நாள் நாம் ஓய்ந்திருக்க வேண்டும் என்பது நமக்கு முன்மாதிரியாக காண்பிப்பதற்காகவும் இந்த நடைமுறை சத்தியத்தை நமக்கு கற்பிப்பதற்காகவுமே எல்லாவற்றையும் நொடிப்பொழுதிலே சிருஷ்டிக்கும் வல்லமையுள்ள தேவன் எல்லாவற்றையும் செய்வதற்கு அவர் ஆறு நாட்கள் கிரியை செய்ய வேண்டியதாக. எதற்காக? நமக்காக. எதற்காக? நமக்காக. நமக்காகவே அவர் முன் மாதிரி அவர் வைத்து விட்டு போயிருக்கிறார். ஆறு நாளும் நான் கிரியை செய்தேன், ஏழாவது நாள் நான் என்ன பண்ண, ஏழாவது நாள் ஓய்ந்திருந்து. அதனால் நீங்களும் ஆறு நாட்களிலே நீங்கள் வேலை செய்யுங்கள், ஏழாவது நாள் ஓய்ந்திருந்து என்ன பண்ணுங்க, நீங்க அந்த ஓய்ந்திருக்க வேண்டும். துதிக்கு என்னென்ன கற்பனை அங்கு கொடுக்கப்பட்டு, ஓய்வு நாள் கற்பனை என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது பிரகாரம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை தேவன் காண்பிப்பதற்காகவே முன்மாதிரியாக அதை அவர் செய்து காட்டி அதை கடைபிடிக்கும்படி இங்கு சொல்லியிருக்கிறார். இதற்காக தான் தேவன் ஒரு நொடி பொழுதிலே சிருஷ்டிக்கும் வல்லமை உள்ள தேவன். ஆனால் ஆறு நாட்கள் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். எதற்காக? நமக்காக. அவர் கற்பனையை கொடுக்கும் பொழுது இதையே கொடுத்தார். ஆறு நாள் வேலை செய்யுங்கள், நான் செய்தது போல ஏழாவது நாளே நீங்கள் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று கொடுப்பதற்காகவே தேவன் இங்கே ஆறு நாட்களை அவர் கிரியை செய்து ஒரு நாளில் அவர் ஓய்ந்திருந்தார். இதற்காக தான் கர்த்தருக்கு ஆறு நாள் சிருஷ்டிப்புக்கு தேவைப்பட்டது. பிரியமான கர்த்தருடைய ஜனங்களே, இந்த வேத குறிப்பு உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்றால் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் தொடர்ந்து இன்னும் பல குறிப்பை நாம் ஆராய போகிறோம். தேவ ஆவியானவர் அதுக்கு நாம் உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.